மாணவிகளே, நாம் இப்பொழுது எட்டாம் இயலில் இடம்பெறுகின்ற உரைநடை பற்றி பார்க்க போகிறோம். அதில் நமது அடையாளங்களை மீட்டவர் அப்படிங்கிறதுல மயிலை சீனி வேங்கடசாமி அவர்களை பற்றி இன்றைக்கி படிக்க போகிறோம். அவர் சொல்கிறாரு, தன்னை பற்றி அவர் தன்னை தானே நம்மகிட்ட பேசுகிற மாதிரி சொல்லியிருப்பார். நுழையும் முன் அதில் உள்ளதை நீங்கள் கட்டாயம் படிச்சிருக்கணும். நாட்டின் வரலாறு என்பது அந்நாட்டை ஆண்ட அரசர்களுடைய வரலாறு மட்டுமல்ல, அந்நாட்டில் வாழ்ந்த மக்களின் வாழ்க்கை வரலாறும் சேர்ந்தது தான். ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்தந்த நாட்டின் வரலாறு முதன்மையானதாகும். ஆனால் வரலாற்றை ஆவணப்படுத்தும் வழக்கம் நமது நாட்டிலே மிக அரிதாகவே இருந்தது. எனவே தான் நமக்கு பழைய வரலாறுகள் இன்றும் குறைவாகவே கிடைக்கின்றன. பெரிதும் கவனம் குவிக்கப்படாத இத்தகு துறைகளில் வெளிச்சம் பாய்ச்சிய ஆளுமைகள் போற்றத்தக்கவர்கள். ஆய்வு நோக்கில் வரலாற்றையும் பண்பாடையும் செழுமைப்படுத்தும் ஆளுமையின் ஆய்வும் போற்றத்தக்கது அப்படின்னு சொல்கிறார். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா அவர் யார் அப்படின்னா இவர் தான் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள். அவரை பற்றி நம்ம படிக்க போகிறோம். இவரை பொறுத்த மட்டும் அவருடைய தன்னை பற்றி அவர் சொல்ல பாரு, ஒரு ஒவ்வொரு தேசியமும் இனமும் தன்னுடைய கடந்த கால வரலாற்றை அறிந்திருந்தால் நல்லாயிருக்கும், இருந்தால் தான் எதிர்கால இலக்குகளை அடைய முடியும்னு சொல்கிறார். இன வரலாற்றை இலக்கியம், தொல்லியல், கல்வெட்டு, பண்பாடு அடி ஆகிய அடிப்படையில் தான் தரவுகளை தேடி எழுதிய ஆளுமைகளில் முக்கியமானவர் மயிலை வேங்கடசாமி அவர்கள். இவர் வந்து இதழ் ஆசிரியராக வாழ்க்கையை தொடங்கியிருக்கிறாரு. அப்புறம் அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறாரு. எழுதி முடித்த புத்தகங்களை தமிழர் இவருடைய புத்தகம்னா நம் பழம்பெருமை உணர உதவி என்ன செய்யுது, புதையல்களாக நமக்கு கிடச்சிருக்குது. இளமை கால வாழ்க்கையை பொறுத்த மட்டும் அவர் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் பதினாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பிறந்திருக்கிறாரு. அவருடைய சென்னை மயிலாப்பூரில் பிறந்தார். அவருடைய தந்தை சீனிவாசன் அவர்கள் ஒரு சித்த மருத்துவர். அவருடைய அண்ணன் கோவிந்தசாமி ஒரு தமிழ் ஆசிரியர். இவங்க ரெண்டுவருடைய அடிப்படையில் தான் இளமையிலேயே அவருக்கு வந்து தந்தையினுடைய சித்த மருத்துவம், அண்ணனுடைய தமிழ் புலமை தான் வரலாற்று ஆய்வாளராக என்ன செஞ்சிருக்கு, உருவாக்கியதுன்னு சொல்லி தன்னை பற்றி அவர் சொல்கிறார். அப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ் பற்று, அதில் முன்னேர் பாரு முன்னோர் வழியாக எனக்கு கிடைத்த சீதனம் அப்படின்னு சொல்கிறார். எங்கள் வீட்டில் ராமாயணம், அவர் வீட்டில் ராமாயணம், மகாபாரதம் போன்ற ஏட்டுச்சூடுலாம் நிறைய இருந்துச்சாம். அதை புரட்டி பார்த்தா அப்போ அவருக்கு புரியலை. ஆனால் இதை பத்திரமா ஆராய வேணும், அது கட்டாயம் இதை பற்றி ஆராய்ச்சி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காரு. பின்னால் ஏதாவது இலக்கிய வரலா கல் வரலாற்று கல்வெட்டு ஆராய்ச்சியாளருக்கு என்ன செய்யணும், அன்றே உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனசு ஒரு எண்ணம் அவருக்கு மனசுல என்ன செஞ்சுட்டு இளமையிலே வித்துண்டிச்சு. அப்புறம் ஆசிரியர் பயிற்சி பெற்று அவரோட இருபத்தஞ்சி ஆண்டுகள் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. கற்பிக்கிற நேரத்தை தவிர அவர் வளாகம் சாராத சாராத ஆய்வாளராக தம்மை உருவாக்கி கொண்டவர். கற்றையோ நூலோ எழுதும் முன்னால் தரவுகளை சேகரித்து தமது ஆய்வுக்கு ஏற்றபடி பார்த்துட்டு சந்தேகம் இருந்துச்சுன்னா மற்றவர்களை கேட்டு தெ என்ன செய்வாராம், அந்த தெளிவாக்கிக்கிடுவார். விபுலாந்த அடிகள், கா சுப்பிரமணியர், திருவிக்க, தேப்போமி, ச த சற்குணர் ஆகிய அறிஞர் பெருமக்களிடம் கொண்டிருந்த தொடர்பு காரணமாக அவருடைய ஆய்வு கட்டுரைகள் குடியரசு, ஊழியன், செந்தமிழ் செல்வி, ஆரம்பாரு ஆரம்பாசிரியர் லட்சுமி முதலிய நூல்களெல்லாம் என்ன செஞ்சிருக்கிற முதலிய இதழ்களில் வெளியாகியிருக்குது. அப்புறம் மயிலை த சீனி வந்து ஒரு தமிழ் தேனி, அறிவின் வாய்கள் நோக்கி அவருடைய கால்கள் என்ன செஞ்ச நடந்துச்சு. நூலகம் தான் அவருடைய தாயகங்களாகின. அறிவை விரிவு செய்து அல்லும் பகலும் பாடுபட்டு மூழ்கி தமிழுக்கு நிறைய கருத்துக்களை எடுத்து முத்துக்களை தமிழ்நாட்டிற்கு வழங்கினார். புதிய செய்தி தருதல், புது விளக்கமளித்தல், இருண்ட பக்கங்களுக்கு ஒளி ஊட்டுதல், தவறுகளை மறுத்து உண்மை எடுத்துரைக்கிறது, அப்படிப்பட்ட ஆய்வு அணுகுமுறைகளை அவர் கொண்டார். தொடக்க காலத்தில் அவர் வந்து ஆய்வுகள் என்ன அப்படின்னு சொன்னால் முப்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் தொடங்கியிருக்கிறார். தேப்போ மீனாட்சி அவர்களை வந்து சித்தாரிப்பேட்டை என்ற உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆராய்ச்சி பற்றி என்ன செஞ்சிருக்கு மாநாட்டில் சாத சற்குணர் அவர்கள் கிறிஸ்தவம் தமிழும் அப்படிங்கிற பொருள் குறித்து உரையாற்றியிருக்கார். இதை அவர் கேட்க போயிருக்கிறாரு நம்மளுடைய மயிலை வெங்கடசாமி அவர்கள். அந்த ஆர்வத்தில் தான் அவர் எழுதின முதல் நூல் கிறிஸ்தவம் தமிழும் அப்படிங்கிற நூல் எழுதினார். அப்புறோடைய அப்புறம் பார்த்திங்கன்னா தொல் இலக்கியம், தொல்கலை, தொல்லெழுத்து ஆகியவற்றில் ஈடுபாடு கொண்டு கொண்டதன் காரணமாக பௌத்தமும் ச தம் தமிழும் சமணமும் தமிழும் ஆகிய நூல்களை அவர் எழுதியிருக்கிறாரு. இதெல்லாம் அவர் எழுதிய ஆற்றிய அளப்பரிய தொண்டுகளாகும். காழ்ப்புணர்ச்சி இவர்கிட்ட கிடையாது, நடுநிலை நிற்கக்கூடிய ஒரு ஆள். அப்புறம் பார்த்திங்கன்னா சமயம், மானுடவியல், தமிழக வரலாறு, தொல்பொருள் ஆய்வு, கலை வரலாறு ஆய்வு, கலை வரலாறு, மொழி ஆய்வு, பல துறைகளில் இவர் கவனம் ரொம்ப உண்டு. குறிப்பாக கல்வெட்டில் இவருக்கு ப பை ஆய்வில் ரொம்ப பயிற்சி அதிகம். தமிழ் எழுத்துக்களை நன்கு உணர்ந்தவர். வட்டெழுத்து, கோளெழுத்து, தமிழ் பிராமி ஆகியவற்றில் புலமை பெற்றிரு பெற்றிருந்த ஒரு நபர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனால தான் அவர் எளிதாக எல்லாத்தையும் வாசிக்க தெரியும் அவருக்கு. வரலாறு இலக்கியம் வரலாறு இலக்கியம், கலையியல், சமயம் என பல துறைகளை நூல்களை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு. பன்முக அறிவை விளக்குகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் சங்க காலத்தில் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் என்ன செய்கிறாருன்னா நிறைய நூல்கள் அதுதான் அவருடைய நூல்களாக என்ன செஞ்சிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தொடக்க கால ஆய்வு ஏற்கனவே நான் உனக்கு பார்த்துட்டு இதெல்லாம் என்ன செஞ்சுருக்கணும், முக்கியமாக என்ன செஞ்சுருக்கணும், படிச்சிருக்கணும். அப்புறம் பாருங்கள், மரபு வழிபட்ட அந்த இரு பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் வரலாற்று ஆய்வுகள் அப்படின்னு சொல்லி அவர் எழுதுவார். வரலாற்று ஆய்வுகள்னு சொல்லும்போது அதில் ரொம்ப அவருக்கு ஈடுபாடு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தொடங்குறாரு, மூ கிபி மூணாம் நூற்றாண்டு ஒன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஆட்சி புரிந்த மன்னர்களை பற்றி அவர் நிறைய ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார். குறிப்பாக மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன் நரசிம்மவர்மன் ஆகியோர்களுக்கு குறித்து நிறைய நூல் எழுதியிருக்கிறார். மூன்றாம் நந்திவர்மன் என்னும் பல்லவ மன்னனை பற்றி அவர் எழுதியுள்ளார். மன்னர்களை பற்றி முன்னாலெல்லாம் எழுதப்பட்ட முதல் நூல் பெரு அப்படிங்கிறத பெருமை பெற்றிருக்க அவருடைய நூல். அப்புறம் சங்ககால மூவேந்தர்கள், கொங்கு நாட்டு மன்னர்கள், துளு நாட்டு மன்னர்கள், களப்பிரர்கள், இலங்கை குறித்த வரலாறு போகிய போன்ற தலைப்புகளை அவர் எழுதியிருக்கிறாரு. அரசியல், பண்பாடு, கலை வரலாறுகளையும் பதிவு செய்தார். சங்க காலத்துக்கு பிற்பட்ட காலத்தில் தான் களப்பிரர் நம்ம களப்பிரர்கள் என்ற மன்னர்கள் ஆட்சி புரிந்தன. இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் இரண்டாம் காலம்னு சொல்லி சொல்கிறாங்க. இரண்டாம் காலம்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அதை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது மரபு ப இப்படிப்பட்ட வரலாற்று ஆசிரியர்கள் நிறைய மரபு வழிபட்ட வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருந்தனர். இவருடைய இவர் நூல்களை அது நம்ம ப தெரிஞ்சுக்கலாம். மன்னர்கள் குறித்த ஆய்வை வெங்கடாசாமி விரிவாக மேற்கொண்டிருக்கிறாரு. களப்பிரர் குறித்த புதிய கண்ணோட்டத்தை களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் அப்படிங்கிற தலைப்பில் வெளியிட்டிருக்கிறாரு. அப்புறம் கலையை பற்றி ஆய்வு, ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலைகளை பற்றி இவர் பொறுத்த மட்டும் கலையில ரொம்ப ஒரு ஈடுபாடு உண்டு. அவருடைய பல்துறை ஆய ஆய அறிவு தம் இளமை பருவத்திலே அவர் ஓவிய கல்லூரியில் பயின்றது ஒரு உதவியாக இருந்துச்சாம். கட்டடம், சிற்பம், ஓவியம் தொடர்பான இவருடைய ஆய்வுகள் தமிழக சம் தமிழ் சமூக வரலாற்றுக்கு ஒரு புதிய வரவாக இருந்துச்சு. க பாரு, கலைத்திறன் எடுத்து சொல்கிறதுக்கு தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதினார். கவின் கலைகள் குறித்து தமிழில் வெளிவந்த நூல்கள் நிறைய உண்டு. அப்புறம் தற்கால தமிழ் தமிழ் சமூகம் அப்படின்னு சொல்கிறதுல எனது பழைய அழகு கலைச்செல்வங்களை மறந்து தன் பெருமை தான் தான் அறியா சமூகமாக இருந்து வருகிறது. கலா கலை கலை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எல்லாமே சினிமா கலையும் இசை கலையும் தான் மண்டையில் வரும். ஆனால் அவர் அப்படி அதெல்லாம் அவர் ரொம்ப வெறுக்கிறார். இலக்கிய பாரு, அதை அறவே மறந்து விட்டு நல்ல அழகு கலையில் மற்ற மக்கள் மறந்தே போயிட்டாங்க அப்படின்னு ஒரு வருத்தத்தோடு சொல்கிறாரு. அதனால தான் என்னுடைய முன்னுரையில் இதுக்கு சொல்லியிருக்கிறாரு. இந்நூல் தமிழக அரசின் இவர் எழுதிய அந்த நூல் இந்த என்ன செஞ்சுருக்குன்னா தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூலுக்கு முதன்மையான பரிசு கிடச்சிருக்கு. குறிப்பிட அவருடைய சிறப்பு அம்சமாக இருக்குது. இவரை இறைவன் ஆடிய பாரு எழுவகை தாண்டவம், நுண்கலைகள், இசைவாணர் கதைகள் ஆகியவை கலை பற்றிய இவருடைய பிற நூல்களாகும். இவருடைய நூல்களை பொறுத்த மட்டும் படங்களை அவரே என்ன செய்வாராம், வரைந்து வெளியிட்டக்கூடிய திறமை பெற்றவர். கலைத்திறனுக்கு ஒரு சான்றுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவருடைய தனிப்பட்ட முறையில் அவருடைய உருவத்தை பற்றி இதில் கொடுத்துருக்கு. என்ன செஞ்சுருக்கணும், இது கட்டாயம் நீங்கள் படிச்சிருக்கணும். அப்புறம் பாருங்கள், இலக்கிய ஆய்வுகள். இலக்கியம் அப்படின்னு சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அவர் வந்து என்ன செய்கிறாரு, ஆரம்பிக்கிறாரு. தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறையின் அறக்கட்டளை சொற்பொழிவு ஒன்றினை அவர் நடத்தினார். அதன் மூலம் ஆய்வு, அந்த சொற்பொழிவுகள் மூலம் அவரது ஆய்வு பயணம் தொல்காப்பியம், சங்க இலக்கியம், கல்வெட்டுகள் ஆகிய பற்றி நகர்ந்து போச்சுது. அதுக்கப்புறம் விளைவாக தான் தமிழக அதன் விளைவாக சங்ககால தமிழக வரலாற்றில் சில செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நூல் எழுதியிருக்கிறார். பழங்கால தமிழர் வணிகம், களப்பிரர் ஆட்சியில் தமிழகம், கொங்கு நாட்டு வரலாறு, தமிழ்நாட்டு வரலாறு, சங்க காலம் ஆகிய நூல்களை எழுதியிருக்கிறாரு. அப்புறம் நிறைய அவருடைய ஆய்வுத்துறையில் தன்னோட த எவ்வளோ முடியுமோ தன்னுடைய ப பங்கை அவர் என்ன செஞ்சார், கொடுத்துருக்கிறாரு. தமிழக வரலாற்றில் பல கோணங்களில் மீட்டுருவாக்கம் செய்ததை குறிப்பிடலாம். தமிழ்நாட்டு வரலாறு அப்படிங்கிறது இவருடைய மீட்டுருவாக மீட்டு உருவாக்க முயற்சிக்கு எடுத்த ஒரு சான்று, எழுதின ஒரு சான்று நூலாக இந்த நூல் தெரிவித்து என்ன செய்து வழங்குகிறது. சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம் முதலிய இலக்கிய தரவுகளை கொண்டு இந்த நூலை எழுதியுள்ளார். அத்துடன் துளு மொழி தமிழ் மொழியை ஒப்பிட்டு என்ன செஞ்சார், ஆராய்ந்து உள்ளார். குறைந்த ஆதாரங்களை கொண்டு என்ன கொடுத்துருக்குது, பெரிய வரலாற்றையே உருவாக்கிய ஒரு திறமை முடிய திறமை உடையவர் தான் இவர். அப்புறம் அந்த எல்லாமே தேவையான எல்லாவற்றையும் ஆவணங்களையும் தொகுத்து ஆய்வு செய்யும் பணியை இவர் என்ன செஞ்சார், மேற்கொண்டார். இதன் விளைவாக சாசன செய்யுள் மஞ்சரி, அதுக்கப்புறம் மறைந்து போன தமிழ் நூல்கள் ஆகிய நூல்கள் எழுதினார். பத்தொன்பதாம் நூற்றாண்டு தமிழ் இலக்கியம் என்னும் நூல் எழுதினார். இந்த நூல் தான் இவர் வந்து முன்னோடி சிறந்த ஒரு நூலாக சொல்லப்படுகிறது. மறைந்து போன தமிழ் நூல்கள் என்னும் நூல் வேங்கடசாமி அவர்களின் அரிய ஆவணப்பணிகளில் ஒன்று. தமிழ் மறுமலர்ச்சிக்கு மறுமலர்ச்சிக்கு பெரும் ஊக்கம் அளிப்பதாக இருக்குது இந்த நூல். பரந்த இலக்கிய தமிழ் இலக்கிய இலக்கண பரப்பில் உறுதிய உறைந்திருந்த செய்திகளை தொகுத்து மறைந்து போன முன் பாரு முன்னூற்றி முப்பத்தி மூணு நூல்கள் தொடர்பாக குறிப்புகளை நம்முன் என்ன செஞ்சார், நிறுத்தி இருக்கிறார். இதில் ஒரு வரைபடம் பார்ப்பீங்க. சொந்த அவர் எழுதிய நூல்களில் அவரே தான் சொந்தமாக என்ன செய்வார், வரைவாரோ. அவர் வரைந்த ஒரு நூ ஒரு ஒரு நூலில் வரைந்த ஒரு ஓவியம் தான் இதில் என்ன செஞ்சுருக்கு, ஒரு மேப் தான் இதில் காட்டியிருக்காங்க. அப்புறம் பாரதி பாவேந்தர் பாரதிதாசன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு படிச்சுக்கோங்க. இதில் நிறைய வரலாற்று நீண்ட வரலாறு கொண்ட மொழி மொழியில் சொற்களை எப்படி இப்போ கையாளணுங்கிறது அவருக்கு தெரியும். தொடர்ச்சியாக சொல்லாய்வு பணியும் என்ன செஞ்சார், மேற்கொண்டு வந்தார். அதன் விளைவாக செந்தமிழ் செவ்வி செந்தமிழ் செல்வி அப்படிங்கிற நூல் எழுதினது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட்டுரை சொல்லாய்வு கட்டுரைகள் அஞ்சிறை தும்பி அப்படிங்கிற ஒரு நூல் தொகுப்பாக வெளியிடப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேங்கடசாமி அவர்கள் மலையாளம் தெரியும், கன்னடம் தெரியும், சமஸ்கிருதம் தெரியும், பாலி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளை பயிற்சி உடையவர். எனவேதான் மகேந்திரவர்மன் இயற்றிய மத்த விலாசம் அப்படிங்கிற நாடக நூலை ஆங்கிலத்தில் இருக்கிறத தமிழாக்கி தந்திருக்கிறாரு நமக்காக. தமிழ் பண்பாட்டிலும் தமிழை பாரு, அதில் தமிழர் வரலாற்றிலும் அக்கறை கொண்ட மயிலை சீனி அவர்கள் தமிழ் பண்பாட்டின் தனித்தன்மையை என்ன செஞ்சாதான் கட்டாயம் நிரூபித்து காமிக்கணும் அப்படிங்களா உறுதி இருந்தார் உறுதியாக இருந்தார். இருபதாம் நூற்றாண்டில் இந்தியவியல் என்ற வட்டத்துக்குள் பேசப்பட்ட தமிழகத்தின் வரலாற்றை அதிலிருந்து மீட்டு திராவிட இயலாக என்ன செஞ்சாராம், அடையா அடையாளப்படுத்தி இருக்கிறாரு. இது அவருடைய பங்கு குறிப்பிடத்தக்கது. அதன் விளைவாக தான் இன்றைக்கி திராவிட இயல் தமிழியலாக என்ன செஞ்சிருக்கு, வளர்ந்து உள்ளது. அப்புறம் கதைகளையும் நவீனங்களையும் அதை சொல்கிறாரு.
எழுதுகிறவன் நான் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆராய்ச்சி நூல்களையும் தமிழ் இலக்கிய ஆராய்ச்சி நூல்களையும் நான் எழுதுறதுல ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி தன்னை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் ஆனால் இப்படிப்பட்ட நூல்களை கொஞ்சம் பேர் தான் படிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் அவருக்கு இருக்குது. வரலாற்றின் மீதுள்ள ஈடுபாடு, உழைப்பு, அதை அப்புறம் மற்றவங்களுக்கு அதை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் அவருக்கு நிறைய உண்டு. தம் வரலாற்றை பொருட் பொருட்படுத்தாத போக்கினையும் அறிவிக்கிறது. எனவே தான் சுவாமி விபுலானந்த அடிகள் மயிலை சீனி வேங்கடசாமி ஆண்டில், வேங்கடசாமி நீ என்னது என்னை விட நீ சின்ன வயசாக இருக்கலாம், இருந்தாலும் ஆராய்ச்சி துறையில் முதியவர் அப்படிங்கிறவர் அவர் சொல்கிறார். நல்லொழுக்கம் வாய்ந்தவர், நல்லோருடைய கூட்டுறவை பொன்னை பொன் மாறு போல பொன்னை போல போற்றுபவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி பேரறிஞர் அப்படின்னு சொல்லும்போது பல ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறாரு. இவை ஆய்வுகள் அறிஞருக்கு மட்டுமின்றி பொதுமக்களுக்கும் எனது விருந்தாக இருக்கிறது, அறிவு விருந்தாக, அறிவை வளர்க்கக்கூடிய விருந்தாக இருக்கிறது. பல ஆய்வுகள் கிளை விடுவதற்கு அடிமரமாக வரும். அடிமரம் நல்லா இருந்தால் அடி நல்லா இருந்தால் மரம் நல்லா கிளை விட்டு வளரும். அதே போல தான் இவருடைய ஆய்வுகள் எல்லாமே. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நூலிலும் வேண்டாத பகுதி வேண்டிய பகுதியெலாம் அவர் கிடையாது, நல்லா இருக்கும் அவருடைய நூல் வாசித்து பார்த்திங்கன்னா. தமிழக வரலாற்று கழகத்திலும் தமிழக புலவர் குழுவிலும் உறுப்பினராக இருந்திருக்கிறார், தொண்டாற்றியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தமிழ் எழுத்தாளர் சங்கம் பாராட்டி கேடயம் வழங்கியது. மதுரை பால் காமராசர் பல்கலைக்கழகம் கழகம் வந்து தமிழ் பேரவை செம்மல் அப்படிங்கிற விருதை கொடுத்துருக்குறாங்க. ஓயாத தேடல், கடுமையான உழைப்பு, அரிய ஆய்வு முடிவுகளை கொணர்ந்த மா மனிதருக்கு அறிஞர்களாம் ஒன்றா சேர்ந்து கோகலே மண்டபத்தில் மணிவிழா எடுத்து ஆராய்ச்சி பேரறிஞர் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியிருக்கிறாங்க. திருமணமே செய்து கொள்ளாமல் கடைசியர துறவியாக வாழ்ந்து, இல்லற துறவியாக வாழ்ந்து தம் வாழ்வை முழுமையாக தமிழியல் ஆய்வுக்காக ஒதுக்கியவர் தான் பெருமை வாய்ந்த மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள். அவர் நாம் தாழாமல் இருக்க நம்மை தா தம்மை தாழ்த்தி கொண்டவர், நமது பெருமைகளை ஆய்வு நோக்கில் விரித்துரைத்தவர், நமது சுய அடையாளங்களை என்ன செஞ்சவர், மீட்டு தந்தவராக சொல்லப்படுகிறது. இதில் உள்ள பின்னால் உள்ள இந்த இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் என்ன செஞ்சீங்க, படிச்சுட்டு வாங்க, சரியா?